முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் ஒன்பது, சிலை மதன் அம்பிடு அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலும் தலைவன் தலைவி பாவத்தில் அமைந்தது. இதில் தலைவி முருகனுக்கு தூது விடுகிறாள். திருத்தணி மலையில் உள்ள குளத்தில் இருக்கும் சங்குகளை பார்த்து தலைவனுக்கு முருகனுக்கு தூது விடுகிறாள். இந்த தூது விடுவது என்பது சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்று. பொதுவாக ஒரு தலைவனோ தலைவியோ பிரிந்திருக்கும் காலத்தில் தலைவிக்கோ தலைவனுக்கோ தூது விடுவது வழக்கம். அதே போல புலவர்கள் அரசர்களுக்கு தூது விடுவது வழக்கம். இதற்கெல்லாம் வந்து இலக்கியங்கள்ல நிறைய உதாரணங்கள் இருக்கு. பிசிராந்தையார் புலவர் தன்னுடைய நண்பருக்கு கோப்பெருஞ்சோழனுக்கு தூது விட்டதாக இருக்கு. அதே மாதிரி சத்திமுத்து புலவருங்கிறவர் நாரையை தூது விட்டதாக நாராய் நாராய் செங்கால் நாராய்னு ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு தூது இருக்கு. கிள்ளை விடு தூது. உமாபதி சிவாச்சாரியார் வந்து நெஞ்சு விடு தூதுன்னு ஒன்று அனுப்பியிருக்கார் தன்னுடைய ஆசிரியருக்கு. எல்லாவற்றையும் விட சம்ஸ்கிருதத்தில் வந்து காளிதாசன் எழுதின மேக சந்தேசம் ரொம்பவும் பிரபலமான ஒரு நூல், கவிதை நூல் அது. மேகத்தை ஒரு யக்ஷன் வந்து தன்னுடைய காதலிக்கு தூது அனுப்புகிறான். காதலிக்கு தூது அனுப்புகிற போது பாடுகிற போதும் பாரத தேசத்தோட எல்லா இடங்களையும் the entire geography of பாரத வருஷம் அதை வந்து விவரிக்கிறார் காளிதாசர். அதில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாலேயே வந்து the geography of the country has been described in Megha Sandesam. இது மாதிரி தூது விடுவது இந்த செய்யுள்ளையும் இந்த பாடல்லையும் அருணகிரிநாதர் தலைவி முருகனை நோக்கி சங்குகளை தூது விடுகிறாள். சங்குகளை தூது விடும்போது எனக்கு மன்மதன் அனுப்பிய அம்புகளினால சந்திரன், கடல் இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப தகிக்கிறது. எல்லாரும் என் சுற்றமெல்லாம் என்னை பத்தி ரொம்ப தாழ்வா பேசுறா என்றெல்லாம் நீ போய் சொல்லு அப்படிங்கிறார். நிறைய திருப்புகழ்லையும் அருணகிரிநாதர் இந்த தலைவன் தலைவி பாவத்தெல்லாம் பாடியிருக்கார். காணாத தூரம்னு ஒரு பாடல், கலைமடவார். அந்த கலைமடவார் பாட்டிலேயே சொல்லுவார், கொலைதரு காமன் பல கணையாலும் கொடியிடையால் நின்று அழியாது குறவணி நீடும் புயமணி நீபம் குளிர்தொடை மாலை நீ தந்தருள்வாயே அப்படின்னு கேட்பார். அந்த சந்திரனும் கடலும் விரக தாபத்தில் இருப்பவர்களுக்கு துன்பத்தை தருவதை பற்றி இந்த பாட்டிலையும் இந்த கந்தரந்தாதி பாட்டிலையும் சொல்றார். இப்போ பாடலை பார்ப்போம்.
சிலை மதனம் படுமாறெழும் சேய் மயில் உச்சிட்ட எச்சிலை மதனம்படு சிந்துவை இந்துவை செய்வதென் யான் சிலை மதனம்படு காட்டுவர் கேளிரும் செங்கழு நீர் சிலை மதனம்படு தாமரை வாவி திரள் சங்கமுமே. இந்த சொற்பிரிவை பார்த்தோம்னா சிலை மதன் அம்பு அடுமாறு எழும் சேய் மயில் உச்சிட்ட எச்சிலை மதனம்படு சிந்துவை இந்துவை யான் செய்வது என். சிலை மதம் நம்படு காட்டுவர் கேளிரும் செங்கழுநீர் சிலை மது அனம் படு தாமரை வாவி திரள் சங்கமுமே. இதுல கடைசி வரைக்கும் முதல்ல அர்த்தம் பார்த்தாக்க செங்கழு நீர் சிலை மது அனம் படு தாமரை வாவி திரள் சங்கமே. செங்கழு நீர் சிலை, செங்கழு நீர் பூக்கள் நிறைந்த சிலை, சிலைனா இந்த இடத்துல மலை, அதுவும் திருத்தணிகை மலை. திருத்தணிகை மலையில் மது அனம், மதுனா தேன் நிறைந்த, அனம் அன்ன பட்சிகள் நிறைந்த, தாமரை வாவி தாமரை பூக்கள் இருக்கின்ற குளம். இந்த திருத்தணிகை மலையில் தேன் நிறைந்த தாமரை பூக்கள், அன்னப்பட்சிகள், அன்னப்பறவைகள் இருக்கின்ற குளத்தில் இருக்கின்ற சங்கமே, சங்குகளே, நீங்கள் போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார். முதல் வரியில சிலை மதன் அம்பு அடுமாறு எழும் சேய் மயில். சிலை, சிலைனா இந்த இடத்துல வில். சிலை மதன் வில்லை உடைய மன்மதன், அம்பு அவனுடைய பாணங்கள், அவனுடைய கரும்பு வில், கரும்பு வில்லிலிருந்து புஷ்ப பாணங்கள், அடுமாறு எழும் அது என்னை கொல்வது போல வருகின்றன. சேய் மயில், சேய்னா இந்த இடத்துல குழந்தை, அதாவது குமரன், குமார கடவுள். மயில், அந்த குமார கடவுளின் மயில் உச்சிட்ட அந்த மயிலுடைய எச்சில், அது அதனுடைய எச்சிலான எச்சிலை தென்றல் காற்று. அதாவது மயிலோட எச்சில் அப்படின்னு சொல்றது பாம்பு, பாம்போட எச்சில் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல காற்று, தென்றல் காற்று. ஏன்னா பாம்பை வந்து வாயு பக்ஷக் அப்படின்னு சொல்லுவா. காற்றையே ஆகாரமாக கொண்டது, காற்றையே ஆகாரமாக கொண்டு பாம்பு இருக்க முடியும். அதனால இந்த இடத்துல காற்றுன்னு சொல்றதுக்கு பதிலாக மயிலோட எச்சில், மயிலோட எச்சில் வந்து மயில் கடிச்சு கொதறிடும் இல்லையா பாம்பை, அதனால மயில் எச்சில், மயில் உச்சிட்ட எச்சில், அதாவது பாம்பினுடைய எச்சிலான காற்று, தென்றல் காற்று, அதுவும் சிலை மதன் மதன காமதேவனுடைய அம்புகள், இந்த தென்றல் காற்று மதனம் படு சிந்துவை. மதனம்னா மந்தனம், அதாவது கடையப்படுகின்ற கடல். கடல் வந்து முதல்ல கடல் பாற்கடல் கடையப்பட்டது இல்லையா, அதனால அதை ஞாபகப்படுத்துறார். கடல் அப்படின்னு சொன்னாலே அது வந்து கடையப்பட்டது. அதனால மதனம் பெரு சிந்துவை, சிந்துனா கடல், இந்துவை சந்திரனே. இதெல்லாம் வந்து என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறது. இதனால என்ன பண்றான்னு கேட்டா, நான் இருக்கிற நிலைய பார்த்துட்டும் சிலை மதம் கேளிரும் நம்படு காட்டவர், சிலை மதம் நம்படு காட்டவர் கேளீர், கேளீர் சுற்றத்தவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் எல்லோரும், உறவினர்கள் எல்லோரும். சிலை அப்படின்னா ரொம்ப ஆர்ப்பாட்டத்தோட கோபத்தோட, மதம் அகங்காரத்தோட, என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கா அப்படின்னு எல்லாரும் கோபத்தோடையும் வெறுப்போடையும் அந்த உறவினர்கள் எல்லாரும் என்னை வந்து இகழ்ந்து பேசுகிறார்கள். அதை சிலை மதம் கேளிரும் நம்படு காட்டுவார். எங்கிட்ட காட்டுற அந்த கோபம் அகங் அகங்காரம் எல்லாவற்றையும் என்னிடம் நம்படு காட்டுவர்னாக்க எங்கிட்ட காட்டுறான். யாரு? இந்த கேளிர், என்னை சேர்ந்த உறவினர்கள் எல்லாரும். இதை போய் ஏ சங்கே, சங்கு கூட்டமே, நீ போய் முருகன் சொல்லு, நான் இந்த மாதிரி கஷ்டப்படுறேன், அது இந்த கஷ்டத்திலிருந்து என்னை நீக்கி என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று நீ போய் சொல்லு அப்படின்னு அந்த சங்கு கூட்டங்களை தூது விடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. முருகாச்சரணம்.